ஹரே கிருஷ்ணா. வந்திருக்கக்கூடிய எல்லா பக்தர்களுக்கும் என்னுடைய பணிவான நமஸ்காரங்கள். ஓம் அஞ்ஞான திமிரந்த சயனாஞ்சன சலாகயா சக்ஷரோம் நேதமேன தஸ்மை ஸ்ரீ குருவே நம. நமோ விஷ்ணுபாதாய கிருஷ்ண பிருஷ்டாய பூதலே ஸ்ரீமதே பக்தி வேதாந்த சுவாமி நிதநாமனே. நமஸ்தே சாரஸ்வதி தேவி கௌரவாணி பிரச்சாரிணே நிர்விசேஷ சூன்யவாதி பாশ্চাত্য தேசதாரிணே. ஜெய ஸ்ரீ கிருஷ்ண சைத்தன்ய பிரபு நித்யானந்த ஸ்ரீ அத்வைத கதாதர ஸ்ரீவாசதி கௌர பக்த விருந்தா. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா. இந்த ஏகாதசியோட பேர், அதாவது இந்த பித்ரு பட்சத்துல மகாலய பட்சத்துல வரக்கூடிய எந்த ஏகாதசியோட பேர் இந்திரா ஏகாதசின்னு பேர். இந்திரா ஏகாதசி. இந்திரா ஏகாதசி அப்படின்னா மன்னர் இந்திரசேன பின்பற்றக்கூடிய ஏகாதசி என்றும், அதுபோக பகவான் ஸ்ரீ கிருஷ்ணனால ஆசிர்வதிக்கப்பட்ட ஏகாதசி, நம்மளுடைய முன்னோர்களுக்கு நற்கதி வழங்கக்கூடிய ஏகாதசி என்றும் அழைக்கப்படுது. அதனால இந்த இந்திரா ஏகாதசியோட சிறப்பு என்ன அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, நம்முடைய முன்னோர்களுக்கு நற்கதி அளிக்கக்கூடிய இந்த ஏகாதசி. இந்த ஏகாதசியோட சிறப்புகள் பற்றி பிரம்ம வைவர்த்த புராணத்துல கொடுக்கப்பட்டிருக்கு. யுதிஷ்ட மகாராஜர், அதாவது பஞ்சபாண்டவர்களை தலைமையான யுதிஷ்ட மகாராஜா பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர்கிட்ட ஒரு கேள்வி கேட்கிறார். அதாவது இந்த பித்ரு பட்சத்துல மகாலய பட்சத்துல வரக்கூடிய இந்த ஏகாதசியோட பெயர் என்ன, இதனுடைய சிறப்பு என்ன அப்படின்னு சொல்லி கேட்கிறார். அப்ப கிருஷ்ணர் சொல்றார், இந்த ஏகாதசி முன்னோர்களுக்கு நற்கதி கொடுக்கக்கூடிய ஒரு சிறப்பு வாய்ந்த ஏகாதசி. இந்த ஏகாதசியை கடைபிடிக்கக்கூடிய பக்தர்கள் எல்லா பாவங்கள்ல இருந்து விடுபடுறதோடு மட்டும் இல்லாமல் தங்களுடைய இறந்த தாய் தந்தையர் மற்றும் முன்னோர்கள் பித்ருக்கள் எல்லாருடைய பாவங்கள்ல இருந்து விடுபடுவதற்கான ஒரு பெரிய பாக்கியத்தை அவர் கொடுக்கிறார். பொதுவா நம்முடைய தாய் தந்தையர்களுக்கு, நம்ம இறந்த தாய் தந்தையர்களுக்கு, அதுபோக நம்முடைய முன்னோர்களுக்கு செய்ய வேண்டிய கடமை என்னன்னா, அவங்களுக்கு நம்ம நன்றி கடன் பட்டிருப்போம். அவங்களுக்கு அவங்களுடைய திதியின் போது, அதுபோக சிராத்தங்களின் போது அவங்களுக்கு சடங்குகள் செய்ய வேண்டியது ஒவ்வொரு நபருடையும் கடமை. ஆனா ஒருத்தர் இந்த ஏகாதசி விரதத்தை கடைபிடிக்கும் போது தானாகவே அவங்களுடைய முன்னோர்கள் நற்கதி அடைஞ்சிறாங்க. பொதுவாக ஒரு மாதத்திற்கு 2 ஏகாதசி வருகின்றது. ஒரு மாதத்திற்கு, அதாவது பௌர்ணமியிலிருந்து 11வது நாள் ஒரு ஏகாதசி, ஏகாதசினா 11ஆம் நாள். அதே மாதிரி அமாவாசையிலிருந்து 11ஆம் நாள் ஏகாதசி. மாதத்திற்கு வரக்கூடிய இந்த 2 ஏகாதசிகளையும் கடைபிடிக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது.
ஏகாதசி நம்ம செய்ய வேண்டியது ரொம்ப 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 சிம்பிள், எளிமையானது. ஏகாதசி அன்னைக்கு நம்ம வந்து விரதம் இருக்கு. இந்த விரதம் வந்து தானியங்கள் சேர்க்காம விரதம் இருக்கணும், அவ்வளவுதான். ரொம்ப ரொம்ப எளிமையானது. தானியங்கள் சேர்க்காம. தானியங்கள் சேர்க்காம எந்த மாதிரி விரதம் இருக்கிறது? அதாவது பழங்கள் சாப்பிடலாம், பசும்பால் அருந்தலாம், அது போக வந்து கிழங்கு வகைகள் இதெல்லாம் சேர்க்கலாம். பசும்பால், பழங்கள், மரவள்ளிக்கிழங்கு, உருளைக்கிழங்கு, நாட்டு சர்க்கரை, வேர்க்கடலை, காய்கறிகளை தானிய வகைகள் சேர்க்காம பயிர் வகைகள் நீங்களாக இப்போ மொச்சப்பயிறு, பீன்ஸு அந்த மாதிரி சேர்க்கக்கூடாது. இதெல்லாம் சேர்த்து இந்த மாதிரி தானியங்கள் இல்லாத பதார்த்தங்களா பகவானுக்கு நிவேதனம் பண்ணி பிரசாதமாக சாப்பிடலாம். என்ன சாப்பிடக்கூடாது ஏகாதசி அன்னைக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா தானியங்கள் சாப்பிடக்கூடாது. தானியங்கள் அதாவது அரிசி, பருப்பு, பயிர் வகைகள், தானியங்கள், பீன்ஸு, நவதானியங்கள், இந்த மாதிரி, அப்புறம் கடுகுளுந்தம் பருப்பு தாளிச்சு போகிறது, இந்த மாதிரி எந்த தானிய வழக்கமான நம்ம பிரேக்ஃபாஸ்ட் தானியங்கள், லஞ்ச் அதெல்லாம் வந்து நம்ம தவிர்த்துட்டு நம்ம பழங்கள், காய்கறிகள் அந்த மாதிரி எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப சிம்பிள். அதனால இந்த மாதிரி ஏகாதசி விரதம் கடைபிடிச்சோம்னா என்ன நல்ல பலன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்முடைய முன்னோர்களுக்கு மிகச்சிறந்த நற்கதியை அளிக்கக்கூடியது. அதுபோக நம்ம ஹரே கிருஷ்ண ஜபம், ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, இந்த பகவான் நாமத்தை சொல்றதுலேயே நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கும். பகவானுடைய விசேஷமான திருவருள் கிடைக்கும். பொதுவாக கிருஷ்ண பக்தர்கள் எல்லாரும் இந்த ஏகாதசியை வந்து சிறப்பாக கடைபிடிக்கிறாங்க பக்தியில முன்னேற்றம் அடைவதற்காக. ஆனா அதுபோக ஏகாதசியை கடைபிடிக்கும் போது அவங்களுடைய முன்னோர்களும் மிகச்சிறந்த நற்கதி அடைகிறாங்க. முக்கியமா இந்த இந்திர ஏகாதசி, இந்த பித்ருபக்ஷத்துல கடைபிடிக்க இந்த ஏகாதசி இன்னும் விசேஷமானது. அது ஏன் இந்திர ஏகாதசியோட சிறப்புகள் பற்றி நம்ம இப்ப பார்க்க இருக்கிறோம். அதுக்கு முன்பாக ஏகாதசி கடைபிடிக்கிறதுனால என்ன நன்மைகள் அதை நம்ம வந்து சயின்டிஃபிக்கா மருத்துவ ரீதியாக பார்ப்போம். அதாவது ஏகாதசி விரதம் நம்ம வந்து 15 நாளுக்கு ஒரு முறை வருது. அமாவாசையிலேருந்து 11ஆம் நாள், அதன் பிறகு பௌர்ணமியிலேருந்து 11ஆம் நாள், கிட்டத்தட்ட ஒரு மாதத்துல 15 நாளுக்கு ஒரு முறை இந்த ஏகாதசி விரதம் வருது. இந்த ஏகாதசி விரதத்தை நம்ம கடைபிடிக்கும் போது முடிந்தளவு ஏகாதசியில என்னன்னா உணவு கட்டுப்பாடு அவசியம். முடிந்தளவு உணவை குறைத்து, அதனாலதான் நம்ம பழங்கள் இந்த மாதிரி ஃப்ரூட்ஸு, பால் அந்த மாதிரி எளிமையாக உணவு உண்டு. ஸோ இந்த மாதிரி ஏகாதசி விரதம் இருக்கும் போது நம்முடைய ஜீரண மண்டலத்துக்கு நல்ல ஒரு ஓய்வு கிடைக்கும். எப்பயுமே நம்ம வந்து ஏதாவது உணவுகளை சாப்பிட்டு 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 தானியங்கள் முக்கியமாக ரொம்ப ஹெவி ஃபுட்டெல்லாம் சாப்பிட்டு நம்மளுடைய ஜீரண மண்டலம் வந்து ரெஸ்டே இல்லாமல் இருக்கு இல்லையா? ஸோ இந்த ஜீரண மண்டலத்துக்கு ஒரு நல்ல ஓய்வு கிடைக்குது. அதுபோக வயிற்று உபாதைகளுக்கு நல்ல தீர்வு. வயிற்று பிரச்சனைகள் இருந்துச்சுன்னா இந்த மாதிரி மாசத்துக்கு ரெண்டு நாள் 15 நாளுக்கு ஒரு தடவை வந்து நல்ல நம்ம வந்து விரதம் இருக்கும் போது வயிற்று உபாதைகள்லாம் தீர்ந்துடுது.
அதுபோக உடல்ல இருக்க கழிவுகள்லாம் நீங்கிறது, உடலுக்கு நல்ல ஆரோக்கியம். அதனால விரதம் இருக்கிறதுனால உடல் வந்து நல்லா வந்து ஃப்ரெஷ்ஷாக தான் ஆகுது. அதுபோக மனசும் வந்து விரதம் இருக்கும்போது நல்லா சுத்தம் அடையுது. அதனால மருத்துவ ரீதியாக பார்த்தா கூட நம்ம 15 நாளுக்கு ஒரு தடவை இந்த விரதத்தை ஏகாதசி விரதம் எடுக்கும் போது ஹெல்த் வைஸ் நல்ல அருமையாக வந்து உடல் முன்னேற்றம் வந்து நல்லா முன்னேறுது. அதனால இந்த பொதுவாக ஏகாதசி விரதத்தை 3 வகையில கடைபிடிப்பாங்க. முதல் வகை வந்து எப்படின்னா வெறும் தண்ணி மட்டும் குடிச்சிட்டு இருக்கக்கூடிய ஏகாதசி. இரண்டாவது வகை என்ன அப்படின்னா பால் பழங்கள் அந்த மாதிரி குடிச்சிட்டு இருக்க அந்த மாதிரி சாப்பிடக்கூடிய ஏகாதசி. மூன்றாவது வகை என்னன்னா ஏதாவது வந்து கிழங்குகள், பயிர் வகைகள், அந்த பயிர் வகைகள் நீங்க காய்கறிகள், பயிர் வகைகள் இல்லாத காய்கறிகள் அந்த மாதிரி நம்ம சாப்பிட்றது. சில பக்தர்கள் தண்ணி கூட குடிக்காம முழுமையான நிர்ஜல ஏகாதசி விரதமும் இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கலாம். நம்மளோட உடல் சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி இருக்கலாம். எந்த மாதிரி நம்மளுடைய விரதத்தை ஃபாலோ பண்றதுக்கு நம்ம ஹெல்த் ஒத்துக்கிறோம் அந்த மாதிரி இருக்கலாம். இப்போ சுகர் பேஷண்ட்ஸ் இருக்கு, டயபெட்டிஸ் இருக்கு அந்த மாதிரி சொல்லி பார்த்தா அவங்களுக்கு தகுந்த மாதிரி பழங்கள் என்னென்ன பழங்கள் ஒத்துக்குதோ அதை மாதிரி அந்தந்த பழங்கள் வந்து எடுத்துக்கலாம். அதனால எல்லா வகையிலையும் ஏகாதசி விரதத்தை நல்லா கடைபிடிக்க முடியும். சப்போஸ் உங்களுக்கு ஏகாதசி விரதம் கடைபிடிக்கிறதுல ஏதாவது உங்களுக்கு சந்தேகங்கள் இருந்தால் நம்ம இஸ்கானோட வாட்ஸ்அப்பில் 7217216001 அப்படின்ற எண்ணில் நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். அது போக இன்னைக்கு நம்ம வந்து இந்திர ஏகாதசி பத்தி நம்ம பார்க்க இருக்கோம். இந்திர ஏகாதசி முன்னோர்களுக்கு நற்கதி கொடுக்கக்கூடிய ஏகாதசி. எல்லா ஏகாதசியும் முன்னோர்களுக்கு நற்கதி கொடுக்கும். ஆனா இந்த பித்ருபக்ஷத்துல வரக்கூடிய ஏகாதசி மகாலய அமாவாசையை விட ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுது. மகாலய அமாவாசையில எப்படி வந்து நம்ம வந்து பித்தர்களுக்கு வழிபாடு செஞ்சு அவங்களுக்கு நம்ம உபவாசம் இருக்கிறோமோ அது போல ஏகாதசி, மகாலய ஏகாதசி, மகாலய பட்சத்துல வரக்கூடிய இந்த ஏகாதசி, இந்திர ஏகாதசி அழைக்கப்படும் இந்த ஏகாதசியில நம்ம வந்து முழுமையாக விரதம் இருந்து, நல்ல ஏகாதசி விரதம் இருந்து நம்ம பித்தர்களை வழிபடுறது, பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை வந்து திருப்திப்படுத்தும் முகமாக நல்ல பக்தி சேவை செஞ்சு அவங்களுக்கு ஒரு பெரிய ஒரு பாக்கியத்தை நம்ம கொடுக்கலாம். இந்த ஏகாதசியோட சிறப்புகள் பற்றி பிரம்ம வைவர்த்த புராணத்துல கிருஷ்ணர் யுதிஷ்டிர மகாராஜுக்கு சொல்றார். யுதிஷ்டிர மகாராஜ் சொல்லும் போது என்ன சொல்றது, உண்மையாக சொல்றது கிருஷ்ணர் வந்து இந்த இந்திர ஏகாதசியை கடைபிடிக்கும் போது ஒருவருடைய பாவங்கள்ல இருந்து அவங்க விடுபடுறாங்க. அது மட்டும் இல்லாம அவங்களுடைய முன்னோர்களுடைய பாவங்கள்ல இருந்து அவங்க வந்து விடுபடுறாங்க. அதனால இந்த இந்திர ஏகாதசிய மாகிஸ்மதிபுரி அப்படின்ற ஒரு இடத்துல, மாகிஸ்மதிபுரின்ற ஒரு ராஜ்யத்துல சத்தியுகத்துல ஒரு மன்னர் இந்திரசேனா அப்படின்ற மன்னர் வந்து இந்த ஏகாதசி விரதத்தை பின்பற்றார். அந்த மன்னர் வந்து பின்பற்றினால இது இந்திர ஏகாதசி அழைக்கப்படக்கூடியது. அதனால கிருஷ்ணர் தொடர்ந்து சொல்லும்போது என்ன சொல்றார், அந்த மன்னர் மாகிஸ்மதி புரியில நல்ல பக்தி சேவையை வந்து கடைபிடிச்சிட்டு இருக்கிறார். நல்ல பகவானுடைய நாமங்களை சொல்லக்கூடியவரையா இருக்கிறார் மன்னர் இந்திரசேனர்.
அவருடைய ராஜ்யம் வந்து எப்பயுமே சந்தோஷமாகவும் நல்ல செழுமையாகவும் இருக்கு. மக்கள்லாம் வந்து ரொம்ப பணிவாகவும் அடக்கமாகவும் மன்னருடைய கட்டளைக்கு நடக்கிறாங்க. மன்னர் எப்பயுமே வந்து மக்களுடைய நன்மைக்காகவே செயல்படுறார். இந்த மாதிரி அவருடைய ராஜ்யம் நல்லா இருக்கு. அவரும் நல்லா பகவானுடைய பக்தரா இருக்கிறார். எப்பயுமே பகவானுடைய நாமத்தை சொல்றார், கோவிந்தா கோவிந்தா அப்படின்னு சொல்லி பகவான் ஸ்ரீ கிருஷ்ணனுடைய கோவிந்த நாமங்களை எப்பயுமே சொல்லக்கூடிய நல்ல பக்தரா இருக்கிறார். இந்த தருணத்துல ஒரு முறை அவர் அரசவைக்கு நாரத மாமுனிவர் வர்றார். நாரத மாமுனிவருக்கு ஜெய். நாரத மாமுனிவர் எல்லா ராஜ்யங்களுக்கும் எல்லா லோகங்களுக்கும் எப்பயுமே விஜயம் செய்யக்கூடிய. அப்படி நாரத மாமுனிவர் தன்னுடைய ராஜ்யத்திற்கு வந்த பொழுது மன்னர் இந்திரசேனர் அவரை வந்து வரவேற்று, அந்த இந்திரசேனர் அவரை வரவேற்று நாரத மாமுனிவர் வரவேற்று ஒரு சாதுக்குரிய மரியாதை அளித்து அவருக்கு நமஸ்காரம் பண்ணி அவருடைய அரியணையில் அமர வச்சு அவருடைய பாதங்கள்லாம் அபிஷேகம் செய்து அந்த அபிஷேகத்தை தலையில தெளிச்சுக்கிறார். நாரத மாமுனிவர் அந்த மன்னர் இந்திரசேனுடைய உபசரிப்பினால் ரொம்ப திருப்தி அடைகிறார். சாதுவை எப்படி உபசரிக்கிறோமோ அது போல நல்லா வந்து உபசரிச்சிருக்காரு. இப்ப நாரத மாமுனிவர் கேட்கிறார், உன்னுடைய ராஜ்யத்துல எல்லாமே நல்லா இருக்கா? நீ தர்மத்தின் கொள்கையின்படி ஆட்சி செய்கிறாயா? மக்கள் எல்லாம் சந்தோஷமா இருக்கிறாங்களா அப்படின்னு சொல்லி கேட்கிறார். உடனே மன்னர் சொல்றார், இந்திரசேனர், என்னுடைய ராஜ்யத்துல உங்களுடைய கருணையினால, உங்களை போன்ற சாதுக்கள் பக்தருடைய கருணையினால எல்லாமே நல்லா இருக்கு, மக்கள் சந்தோஷமா இருக்கிறாங்க. தயவு செய்து நீங்க வந்ததுடைய மிக முக்கியமான காரணம் என்ன? நீங்க வந்ததுனால என்னுடைய ராஜ்யம் மேலும் செழுமை அடைந்தது. உங்களை போன்ற பக்தர்கள் பகவானை எப்பயுமே தங்களுடைய இதயத்துல இருக்கக்கூடிய பக்தர்கள், பகவானே எப்பயுமே சிந்திச்சிருக்கக்கூடிய பக்தர்கள் எங்களுடைய ராஜ்யத்துக்கு ஒரு பெரிய பாக்கியம். உண்மையிலேயே நான் செஞ்ச எல்லா தவ விரதங்களுடைய பலனை எனக்கு நான் அடைய பெற்றேன். ஒரு சாதுவை தரிசனம் பண்றதுபடி நான் பாக்கியத்தை பெற்றேன் அப்படின்னு சொல்லி மன்னர் இந்திரசேனர் ரொம்ப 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 சந்தோஷப்பட்டார். இப்ப நாரதர் அவருடைய பணிவுனாலையும் மன்னருடைய பணிவுனாலையும் நல்ல பக்தி மனப்பான்மையில சந்தோஷப்படுத்த அவர் ஆசீர்வாதம் பண்றார். பண்ணிட்டு ஒரு சின்ன விஷயத்த சொல்றதுக்காக நான் வந்திருக்கேன். நான் பிரம்மலோகத்திலிருந்து யமலோகத்துக்கு போகும்போது அந்த யமலோகத்துல யம தர்மராஜா வந்து என்னை நல்லா வரவேற்றார். நீ எப்படி வரவேற்று அதை போலவே அவர் வரவேற்றார். அதே சமயத்துல யமலோகத்துல இருக்கக்கூடிய நபர்களை பார்க்கும்போது ஒரு நபர் என்னிட்ட வந்து பேசினார். அவர் உன்னுடைய தந்தையா? மன்னா சூரசேனா, அவர் உன்னுடைய தந்தையா? அவர் வந்து என்கிட்ட என்ன சொன்னார் அப்படின்னா, மகரிஷி நாரத மாமுனிவரே, மாகிஸ்மதிபுரி அப்படின்ற ஒரு ராஜ்யத்துல என்னுடைய பையன் இந்திரசேனா அப்படின்ற பையன் இருக்கான். அவன் மன்னராக இருக்கிறான். அவனுடைய தந்தை தான் நான். நான் ஏதோ ஒரு செய்த பாவத்தினால இந்த யமலோகத்துல வர வேண்டிய ஒரு கட்டாயம் ஏற்பட்டு விட்டது. அதனால தயவு செய்து நீங்க அந்த ராஜ்யத்துல போய் என்னுடைய பையனை வந்து இந்த இந்திர ஏகாதசி விரதத்தை பின்பற்ற சொல்லி அவனுடைய பலனை வந்து எனக்கு கொடுக்க சொன்னீங்கன்னா, அந்த ஏகாதசியுடைய பலனால கண்டிப்பாக நான் இந்த பாவங்கள்ல இருந்து இந்த யமலோகத்திலிருந்து விடுபட்டு பகவான் அடைவதற்கான எனக்கு ஒரு பாக்கியம் கிடைக்கும். தயவு செய்து நாரத முனிவரே, நீங்க எல்லா லோகங்களுக்கும் விஜயம் செய்யக்கூடியவங்க, நீங்க என்னுடைய பையன்கிட்ட போய் இந்த விஷயத்தை சொல்லுங்க அப்படின்னு சொல்லி மன்னர் வந்து மன்னருடைய தந்தையார் வந்து கேட்டுக்கொள்கிறார் நாரத மாமுனி. நாரத முனிவரும் சரி கண்டிப்பாக நான் வந்து அந்த விஷயத்தை நான் சொல்றேன்னு சொல்லி நேராக இங்க வந்து இந்த ராஜ்யத்துல மன்னர் இந்திரசேனர்கிட்ட இந்த விஷயத்த சொல்றார். இந்த மாதிரி உன்னுடைய தந்தையார் சொன்னார், அதனாலதான் நான் இங்க வந்தேன் அப்படின்னு சொல்றார். உடனே மன்னர் இந்திரசேனருக்கு வருத்தம் இருக்கு, ஆனா அதே சமயத்துல ஒரு சின்ன ஒரு மகிழ்ச்சி இருக்கு. என்னன்னா, ஆஹா, எனக்கு ஒரு வாய்ப்பை கொடுத்திருக்கிறார் நாரத மாமுனிவர், என்னுடைய தந்தையை விடுவிக்கிறதுக்கு, என் தந்தையை விடுவிக்கிறது ஒரு பெரிய வாய்ப்பை கொடுத்திருக்கார். இந்திர ஏகாதசினை எப்படி கடைபிடிக்கணும் நாரத மாமுனிவரே, என்னுடைய தந்தையார் எப்படி அந்த கஷ்டத்திலிருந்து விடுவிக்கிறது, தயவு செய்து எனக்கு சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்கிறார். இப்ப நாரத மாமுனிவர் இந்திர ஏகாதசியுடைய முக்கியத்துவம் எல்லாம் சொல்றார். இந்திர ஏகாதசியை பகவான் நினைத்து பகவானுடைய நாமங்களை சொல்லி ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, பகவானுடைய மகாமந்திரம் சொல்லி பகவானுடைய நாமங்களை சொல்லி நல்ல பக்தியாக இந்திர ஏகாதசியை நம்ம கடைபிடிக்கணும். இந்திர ஏகாதசி முந்தைய நாள்ல இருந்தே நம்ம வந்து தயாராயிரணும். நம்முடைய இல்லத்தை நம்ம இருக்கக்கூடிய இடத்தெல்லாம் சுத்தம் பண்ணி பகவானுக்கு நல்ல பூஜைகள் செய்து, அது போக முக்கியமாக இந்திர ஏகாதசி அன்னைக்கு அதிகாலையில எழுந்து பிரம்ம முகூர்த்தத்திலிருந்து பகவானுக்கு பூஜைகள் செய்து பகவானை வழிபடணும். அன்னைக்கு எந்த வகையிலையும் தானியம் எடுத்துக்கொள்ளக்கூடாது, முழுமையாக விரதத்தை கடைபிடிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி நாரத மாமுனிவர் வந்து சொல்றார். அதன் பிறகு ஏகாதசி முடிந்து அன்று முழுவதுமே ஏகாதசி விரதத்தை நல்லபடியாக கடைபிடித்து இரண்டாவது நாள் ஏகாதசிக்கு மறுநாள் நம்ம விரதத்தை முடிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி நாரத மாமுனிவர் சொல்றார். நாரத மாமுனிவர் சொன்னது போலவே இந்திரசேன மன்னரும் நல்ல ஏகாதசி விரதத்தை கடைபிடிச்சு அந்த அதிகாலையில எழுந்திருத்து பகவானுடைய நாமத்தை சொல்லி நல்ல சிறப்பாக கடைபிடித்து தான் மட்டும் இல்லாம தன்னுடைய மனைவி, குழந்தைகள், அது போக மன்னர், மக்கள் எல்லாரும், அரசர்கள் எல்லாரும் விரதத்தை நல்ல சிறப்பாக பின்பற்றி பகவானுடைய நாமங்களை சொல்லி பகவானை பற்றி பகவத்கீதை பாகவதம் கேட்டு ரொம்ப வந்து சந்தோஷப்பட்டார் மன்னர். அதன் பிறகு இரண்டாம் நாள் துவாதசி அன்னைக்கு ஏகாதசிக்கு மறுநாள் அந்த விரதத்தை முடிக்கக்கூடிய அந்த குறிப்பிட்ட தருணத்துல பகவானை நினைத்து பிரசாதங்கள்லாம் நிவேதனம் பண்ணி பகவான்கிட்ட வேண்டிக்கிறார். இந்த ஏகாதசியோட பலனை என்னுடைய தந்தையாருக்கு நான் கொடுக்கிறேன். சொன்னதுதான் தாமரம். உடனே கருட பகவான் கருடாழ்வார் வந்து அப்படியே வந்து அவர் மேல, கருடர் மேல வந்து யார் இருக்கார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, கருடர் மேல அவருடைய தந்தையார் இருக்கிறார். இந்திரசேன மன்னர் பார்த்துட்டே இருக்கும் போதே கருடர் மேல அவர் தந்தையார் அமர்ந்து இந்திரசேனர் ஆசீர்வாதம் பண்றார். ரொம்ப சந்தோஷப்படுறார். யமலோகத்திலிருந்து அவர் விடுபட்டு கருடர் மேல அவர் ஏறி, இந்திரசேன தந்தையார் ஏறி வைகுண்ட லோகங்களுக்கு பகவானுடைய இருப்பிடங்களுக்கு போய் சேர்ந்துட்டார். இந்திர ஏகாதசிக்கு. அதனால பகவானுடைய வைகுண்ட லோகங்களுக்கு போன பாக்கியத்தை மன்னர் இந்திரசேனர் அவருடைய தந்தையாருக்கு கொடுத்தார்.
அதனால இந்த ஏகாதசி இந்திரா ஏகாதசின்னு அழைக்கப்படக்கூடியது. ஒருத்தர் இந்த ஏகாதசியை பின்பற்றினார் என்றால் அவருடைய முன்னோர்களுக்கு நற்கதி அளிக்க முடியும். அவங்களுடைய எல்லாரையும் எவ்வளவு கஷ்டமான சூழ்நிலை இருந்தாலும் நம்ம வைகுண்ட பதவிக்கு பகவானுடைய இருப்பிடத்திற்கு நம்ம அழைத்து செல்லக்கூடிய பாக்கியத்தை பெற முடியும். அது மட்டும் இல்லை, முன்னோர்களுடைய ஆசீர்வாதமும் நமக்கு கிடைக்கும். முன்னோருடைய ஆசீர்வாதம் கிடைக்கும். ஸோ அதனால இந்த ஏகாதசி எல்லா பக்தர்களும் அவசியம் சிறப்பாக கடைபிடிங்க. முக்கியமாக எல்லா ஏகாதசியும் கடைபிடிக்க வேண்டியது ஒரு பக்தருக்கு மிக முக்கியமான கடமை. அதுல இந்த இந்திர ஏகாதசி ரொம்ப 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 முக்கியமானது. அதனால நான் திருப்பி ஒரு முறை சொல்றேன், இந்த ஏகாதசி விரதத்துல வந்து நம்ம வந்து தானியங்கள் எதுவும் சாப்பிடக்கூடாது. பழங்கள், அந்த மாதிரி கிழங்கு, கடலை, அந்த மாதிரி பிரசாதங்களை நம்ம வந்து ஏற்றுக்கொள்ளலாம். தானிய வகைகள் மட்டும் அவசியம் வந்து தவிர்த்துருங்க. தானிய வகைகள் எந்த வகையிலையும் நம்ம தேர்க்கக்கூடாது. அன்னத்தை பின்னமாக்கி சாப்பிட்றது, இட்லி, தோசை அந்த மாதிரி கூட எதுவுமே சாப்பிடக்கூடாது. தானிய வகைகள் எந்த வகையிலையும் உண்ணக்கூடாது. அதற்கு பதிலாக நம்ம இந்த மாதிரி பசும்பால், பழங்கள், கிழங்கு, நாட்டு சர்க்கரை, வேர்க்கடலை, அப்புறம் காய்கறிகளிலே பீன்ஸ், மொச்சப்பயிர் இல்லாதது, பயிர் வகை நீங்காத காய்கறிகள் நம்ம சேர்த்து அந்த மாதிரி பயிர் வகைகளே தவிர்த்தணும். தானியங்களே தவிர்த்த காய்கறிகளை எடுத்துக்கொண்டு நம்ம வந்து பகவானுக்கு நிவேதனம் பண்ணி பிரசாதமாக சாப்பிடலாம். இது ரொம்ப ரொம்ப சுலபமானது. அதே மாதிரி ஏகாதசி விரதத்தை முடிக்கிறது எப்படி அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, ஏகாதசிக்கு அடுத்த நாள் ஒரு விரதம் முடிக்கக்கூடிய நேரம் குறிப்பிடப்பட்டிருக்கும். அது இஸ்கான் காலண்டர்ல இருக்கும். அது போக நம்ம இஸ்கானுடைய வாட்ஸ்அப்ல நீங்க கேட்டீங்கன்னா அனுப்புவாங்க. ஸோ அந்த நேரத்துல நம்ம வந்து பகவானுக்கு வழக்கமான பிரேக்ஃபாஸ்ட் உணவு, வெங்காயம் வெள்ளைப்பூடி இல்லாம பகவானுக்கு நிவேதனம் பண்ணி நம்ம டேஸ்ட் பார்க்காம நல்லா சுத்தமாக செஞ்சு கிருஷ்ண முலா வச்சு ஒரு பகவானுடைய நாமத்தை ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே பகவான் நாமத்தை சொல்லி ஒரு துளசியிலே அந்த பதார்த்தங்களை போட்டு பகவானுக்கு நிவேதனம் பண்ணி பிரசாதமா நம்ம எடுத்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி பகவானை வேண்டி அந்த பிரசாதத்தை எடுத்துக்கொள்ளும் போது நம்ம ஏகாதசி விரதம் நிறைவடையுது. அதுபோக பித்ருக்களுக்கு எப்படி வந்து நம்ம வந்து இந்த கிருஷ்ண பிரசாதம் கொடுக்கறது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இந்த மகாலய அமாவாசை, அது போக ஏகாதசிக்கு மறுநாள் துவாதசி அன்னைக்கு நம்ம வந்து விரதத்தை முடிக்கிற அந்த தருணத்துல, அதாவது பகவானுக்கு நிவேதனம் பண்ண அந்த கிருஷ்ண பிரசாதத்தை நம்ம பித்திருக்களுடைய படங்களை முன்பாக வச்சு அவங்களுக்கு அந்த பிரசாதம் கொடுக்கலாம். பொதுவா வந்து ஸ்ராதங்கள்ல மிக முக்கியமானது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, கிருஷ்ணருக்கு விஷ்ணுவுக்கு படைக்கப்பட்ட பிரசாதம் நம்முடைய முன்னோர்களுக்கு பித்திருக்களுக்கு படைக்கும் போது அவங்கள வந்து திருப்தி அடைஞ்சு பகவான்கிட்ட போறதுக்கான வாய்ப்பு கிடைக்கும். அவங்க எவ்வளவு ஒரு கஷ்டமான சூழ்நிலை, துயரமான சூழ்நிலை இருந்தாலும் அவங்க அதுல இருந்து விடுபடுவாங்க. அது போக அவங்களுக்கு பகவானுடைய கருணையும் கிடைக்கும். அதனால என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இந்த மாதிரி தருணங்கள்ல நம்ம கிருஷ்ணருக்கு நிவேதனம் செய்து அந்த பிரசாதத்துடைய ஒரு பகுதியை வந்து நம்முடைய பித்திருக்களுடைய படங்கள் முன்பாக வைத்து அவங்களுக்கு அந்த கிருஷ்ண பிரசாதம் கொடுக்கலாம். அவங்களுக்கு அந்த கிருஷ்ண பிரசாதம் கொடுத்த பிறகு அந்த பிளேட்ல இருக்கக்கூடிய பிரசாதத்தை நம்முடைய ஒரு பசுவுக்கோ அல்லது காகத்துக்கோ அல்லது ஒரு நதி நீர்நிலையிலோ நம்ம வந்து கலந்துடலாம். இப்போ மீதி பிரசாதம் நம்ம வழக்கம் போல நம்ம வந்து எடுத்துக்கலாம். அதனால இந்த இந்திர ஏகாதசி நல்லா சிறப்பாக கடைபிடிங்க. அது போக வந்து எல்லா ஏகாதசி மாதம் ஒரு முறை வரக்கூடிய இந்த 2 ஏகாதசிகளையும் கடைபிடித்து பகவானுடைய கருணையை நம்ம பெறலாம். இந்த ஏகாதசியோட நம்ம உடலுக்கும் மனசுக்கும் ரொம்ப ரொம்ப நல்லது. ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் நம்ம இஸ்கானுடைய வாட்ஸ்அப் நம்பர்ல 7217216001 அப்படின்ற எண்ணில் நீங்கள் தொடர்பு வந்து கேட்கலாம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல பிரபுபாத் கி ஜெய்.